ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் முடிஞ்ச விஷயத்தை வந்து எதாக இருந்தாலும் நான் வந்து சொல்லிட்டேன். இது மாதிரி நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து இதுக்கு சொல்கிறீங்க அப்படிங்கிறதுப்ப நம்மளுக்கு அதுக்கான இது வந்து எனக்கு இப்போதைக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. எதாக இருந்தாலும் நீங்கள் யோசிக்கிறீங்க, பண்ணுறீங்க, செய்கிறீங்க, அதை தான் நீங்கள் உங்கள் இதோட வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, எதாக இருந்தாலும் ஒரு வெளிப்படையாக பேசுங்க, இப்படி வந்து ஒரு மாதிரி எதுவும் மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு வாரமாக இருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கான இதுங்கிறது இல்லைங்க. உங்ககிட்ட நம்ம பேசினாலும் அதை பற்றியான ஒரு இதுங்கிறது உங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, ஒரு விஷயமும் ஆக போகிறதில்ல. பேசுறதுனால ஏதாச்சும் யூஸாக இருக்கணும், நம்ம பேசணும். அப்படி இல்லாதப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறதுக்கான இதுங்கிறது கிடையாதுங்க அப்படின்னோடனே, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட சொன்னாலும் அதுக்கு நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, நாங்களாம் அப்படி நினைக்கல, நான் என்னத்தை நினைக்கிறேன், நீ தான் அப்படி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிற, எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நான் பேசுகிற விஷயத்த வந்து இது ஆப்போசிட்டாக புரிஞ்சுக்கிற பண்ணுற, அதனால நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே, நான் அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கல, பண்ணலை, செய்யலைங்க. அதெல்லாம் உங்களை பற்றி நான் எதுவும் இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுக்கும் வந்து இப்போதைக்கு பதில் சொல்கிறதுக்கான டைமிங்கிறது இல்லை. பார்ப்போம், எதுக்கும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சு பண்ணி ஒரு சில நேரத்தில் நம்ம அதை நடத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு அது வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான இதாக இருக்குது. அதனால் அதை நாங்கள் யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சரியாக இராதுங்க. அதனால் நான் யாரை பற்றியும் இனிமேல் பேசுகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, நீ பேசு பேசாமல் போ, அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. அதுக்காக பேசுகிறதுக்காக மற்றவங்கள வந்து நீ எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். நான் வந்து எதாக இருந்தாலும் இனிமேல் பார்த்துக்கிறேன், பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்குவோம், பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், எந்த இதாக இருந்தாலும் நம்ம பார்த்து இது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி நீங்கள் எதுவும் சொல்லுங்கள், சொல்கிற விஷயங்களை நான் வந்து கேட்டுக்கிட்டு அப்படியே நடந்துக்கிறேன், அதுதான் எனக்கு நல்லது அப்படின்னோடனே, நல்லது தான், அதெல்லாம் உண்மை தான், உண்மையாக இல்லாத விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்ம யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். இப்போதைக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இது கரெக்டான வே நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி இப்போதைக்கு நீ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு எதுக்கும் வந்து இப்போ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க தேவையில்ல, எது நடக்குதோ நடக்கட்டும், அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே வந்து நம்ம கடவுள் விட்ட வழி அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பொறுத்துட்டு போகிறது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதான ஒரு விஷயங்களை அப்படியே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னோடனே, சரி, ஒன்றும் அதை பற்றி நினைக்காதீங்க, எதாக இருந்தாலும் சரியாகும், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோன்னா, சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலமை. அந்த நிலமைய நம்ம மாற்றணுன்னா நம்ம தான் கொஞ்சம் அதுக்கான ஒரு எஃபர்ட் எடுக்கணும். எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் செய்யலாம் பண்ணலாம், நீ ஒன்றும் எதை நினச்சும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, கவலைப்படுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நம்மளுக்கு எல்லாம் சரியாக கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கும், கிடைக்காத விஷயங்களை பற்றி நீ யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நான் பார்க்குறேன் என்ன நடக்குதோ நடக்கட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் வந்து எல்லாம் சரியாயிடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன்.